வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழர்களின் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் இலங்கைக்கு விஜயம். முக்கிய சந்திப்புகளில் ஈடுபடவும் திட்டம். மன்னார் நகர சபைக்குள் புகுந்து சிங்கள ஊழியரை தூற்றிய நபர், விசாரணைகளை முன்னெடுக்கும் Sri Lanka காவல்துறை. ஈரானிலிருந்து வெளியேறிய இலங்கையர்கள், உதவி வழங்கியமை குறித்து இந்தியாவுக்கு நன்றி தெரிவித்த Sri Lanka. யாழில் கொலை உள்ளிட்ட குற்றங்களில் ஈடுபட்ட மூவரை சிறைப்பிடித்த கடற்படை, இந்தியா தப்பிச் செல்ல முயன்றபோது கைது. முருக பக்தர்கள் மாநாட்டை வைத்து அரசியல் செய்யும் பாஜக, தமிழ்நாட்டில் அதிமுக பழனிசாமியே துணை எனவும் கருத்து. அணுத்திட்டங்களை அளித்ததாக அமெரிக்கா கூறியது உண்மையில்லை, கதிரியாக்க அபாயங்கள் இல்லை எனவும் ஈரான் கருத்து. இனி விரிவான செய்திகள். ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தொடருக்கு முன்னதாக ஐநா மனித உரிமைகளுக்கான ஆணையாளர் வோல்கர் டர்க் நாளை ஸ்ரீலங்காவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் செய்யவுள்ளார். ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் எதிர்வரும் 26ஆம் தேதி வரை நாட்டில் இருப்பார் என ஸ்ரீலங்காவின் வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது.
ஐநா மனித உரிமைகளுக்கான ஆணையாளர் ஒருவர் கடந்த 2016ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்திற்கு பின்னர் முதல் முறையாக ஸ்ரீலங்காவுக்கு செல்லவுள்ளார். இந்த விஜயத்தின் போது ஐநா மனித உரிமைகளுக்கான உயர் ஸ்தானிகர் Sri Lanka ஜனாதிபதி மற்றும் பிரதமர் ஆகியோரை சந்திக்கவுள்ளார். வெளி விவகார அமைச்சர் உட்பட பல அமைச்சரவை அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மூத்த அரசு அதிகாரிகள், மத தலைவர்கள், குடிசார் சமூக பிரதிநிதிகள், ராஜதந்திர சமூக உறுப்பினர்கள் மற்றும் இலங்கையின் மனித உரிமைகள் ஆணைக்குழு உறுப்பினர்கள் ஆகியோரையும் அவர் சந்திப்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விஜயத்தின் ஒரு பகுதியாக ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் கண்டிக்கு சென்று புத்த பெருமானின் புனித பல் தாதுவை வழிபட உள்ளதுடன் மல்வத்து மற்றும் அஸ்கிரிய பீடங்களின் பிரதான பீடாதிபதிகளையும் சந்திக்க உள்ளார். இதனைத் தொடர்ந்து யாழ்ப்பாணம் மற்றும் திருகோணமலைக்கும் பயணம் மேற்கொள்ளும் அவர் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண ஆளுநர்களையும் சந்திக்க உள்ளார். இந்த பயணத்தின் போது மனித உரிமைகள் மற்றும் நல்லிணக்கத்தை மேம்படுத்துதல் மற்றும் பாதுகாத்தல் குறித்தும் மனித உரிமைகளுக்கான ஆணையாளர் அலுவலகத்துடன் Sri Lanka அரசாங்கம் மேற்கொண்டு வரும் ஆக்கப்பூர்வமான ஈடுபாட்டிற்கு அமையவும் முக்கியமான கலந்துரையாடல்கள் நடத்தப்படும் என ஸ்ரீலங்காவின் வெளி விவகார அமைச்சு மேலும் குறிப்பிட்டுள்ளது.
மன்னார் நகரசபை அலுவலகத்தில் புகுந்த ஒருவர் சகோதர மொழி அரசு ஊழியரை தகாத வார்த்தைகளால் தூற்றி அரசு சேவைக்கு இடையூறு விளைவித்துள்ளார். இந்த நபருக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டின் பிரகாரம் மன்னார் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
மன்னார் நகரசபை எல்லைக்குள் இயங்கி வரும் தனியார் உற்பத்தி நிறுவனத்தின் உற்பத்தி பொருள் விளக்க குறியீட்டில் காணப்பட்ட குறைபாடு தொடர்பாக வழக்கு தாக்கல் செய்வதற்கு மன்னார் நகரசபையின் சுகாதார பரிசோதகர் நடவடிக்கை எடுத்துள்ளார். இந்த நிலையில் அந்த நிறுவனத்தின் உரிமையாளர் மன்னார் நகரசபை அலுவலகத்திற்குள் புகுந்து அநாகரிகமாக தகாத வார்த்தைகளால் தூற்றியுள்ளதுடன் சுகாதார பரிசோதகரையும் அச்சுறுத்தும் விதமாகவும் செயற்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. சகோதர இனத்தைச் சேர்ந்த சுகாதார பரிசோதகரையும் அவருடைய இனத்தையும் இந்த நபர் இழிவாக பேசியுள்ளதுடன் அநாகரிகமாக நடந்து கொண்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக குழப்பம் விளைவித்த சந்தேக நபருக்கு எதிராக மன்னார் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ள நிலையில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
மத்திய கிழக்கு மோதல்கள் ஆரம்பித்திருந்த போது ஈரானில் 37 ஸ்ரீலங்கா குடிமக்கள் இருந்ததாக ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. அவர்களில் 4 அங்கிருந்து வெளியேறியுள்ளதாக அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களில் அமெரிக்காவும் இணைந்துள்ளமை மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் போர் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் ஈரான் மற்றும் இஸ்ரேலில் உள்ள தத்தமது நாட்டு குடிமக்களை உலக நாடுகள் தரைவழியாக வெளியேற்றி வருகின்றன. அந்த வகையில் நேபாளம் மற்றும் ஸ்ரீலங்கா அரசாங்கங்களின் உத்தியோகபூர்வ கோரிக்கைகளை தொடர்ந்து தெஹ்ரானில் உள்ள இந்திய தூதரகம் நேற்று சனிக்கிழமை இரு அண்டை நாடுகளைச் சேர்ந்த குடிமக்களை வெளியேற்ற நடவடிக்கை எடுப்பதாக கூறியிருந்தது. இந்த நிலையில் ஈரானில் உள்ள தமது நாட்டு குடிமக்களை சரியான நேரத்தில் வெளியேற்றுவதற்கு உதவி வழங்கியமைக்காக இந்தியாவுக்கு ஸ்ரீலங்கா அரசாங்கம் நன்றி தெரிவித்துள்ளது. இந்திய குடிமக்களுடன் இணைந்து ஸ்ரீலங்கா குடிமக்களையும் வெளியேற்ற டெல்லி உதவியதாக வெளி விவகார அமைச்சர் விஜித ஹேரத் கூறியுள்ளார். இந்த சிந்தனைமிக்க செயல் ஸ்ரீலங்காவுக்கும் இந்தியாவிற்கும் இடையிலான ஆழமான பிணைப்புகளையும் நீடித்த கூட்டாண்மையையும் பிரதிபலிக்கின்றது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஈரானில் நிலைமைகள் மோசமடைந்து வரும் நிலையில் இந்திய அரசாங்கத்தின் ஆபரேஷன் சிந்து நடவடிக்கையின் கீழ் 500க்கும் மேற்பட்ட இந்தியர்கள் விசேட விமானங்கள் மற்றும் எல்லைக்கடப்பு பகுதிகள் ஊடாக வெளியேற்றப்பட்டுள்ளனர். ஈரானில் தற்போது தங்கியுள்ள நேபாள மற்றும் ஸ்ரீலங்கா குடிமக்கள் வெளியேற விரும்பினால் உடனடியாக தூதரகத்தை அதன் பிரத்யேக டெலிகிராம் ஊடகம் அல்லது அவசர உதவி எண்கள் மூலம் தொடர்பு கொள்ள வேண்டும் எனவும் இந்திய தூதரகம் அறிவித்துள்ளது. 00 98 90 10 14 45 57, 00 98 91 28 10 91 15 மற்றும் 00 98 91 28 10 91 09 என்ற அவசர ஒருங்கிணைப்பு தொலைபேசி இலக்கங்கள் ஊடாக தொடர்பு கொள்ள முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் தேசிய மற்றும் மாகாண பாடசாலைகளில் தற்போது நிலவும் 42,000த்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர் பற்றாக்குறையை அவசரமாக நிவர்த்தி செய்ய வேண்டியதன் அவசியத்தை பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய வலியுறுத்தியுள்ளார். தற்போது நிலவும் ஆசிரியர் பற்றாக்குறைக்கு தீர்வாக அடுத்த 6 மாதங்களுக்குள் எண்ணியல் கற்றியல் நடைமுறைகளை அறிமுகப்படுத்தி ஏற்கனவே உள்ள வளங்களை திறம்பட பயன்படுத்துவதன் மூலம் கற்றல் இடைவெளியை குறைப்பதற்கு விசேட கவனம் செலுத்தப்பட வேண்டும் என பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இலங்கை முழுவதும் தரம் 6 முதல் 13 வரை எண்ணியல் முறையிலான கல்வி மாற்றத்தை மேற்பார்வையிட அமைச்சரவையால் நியமிக்கப்பட்ட பணிக்குழுவுடன் Sri Lanka பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய கலந்துரையாடியுள்ளார். கல்வித்துறையில் எண்ணியல் மாற்றத்தை ஆரம்பித்தல், தொடர்புடைய சவால்களை எதிர்கொள்வது மற்றும் தேவையான கொள்கைகளை செயற்படுத்துவது குறித்து இந்த கலந்துரையாடலில் கவனம் செலுத்தப்பட்டதாக பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இந்த கலந்துரையாடலில் கருத்து வெளியிட்ட பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய பணிக்குழுவின் முதன்மை நோக்கங்களின் கீழ் மாற்றுத்திறனாளிகள் சமூகத்தினர் உட்பட அனைத்து பாடசாலைகளுக்கும் வசதிகளை சமமாக பகிர்ந்தளிப்பதை உறுதி செய்வது குறித்தும் வலியுறுத்தியுள்ளார். இந்த இலக்கை அடைவதற்கு வலுவான பல துறைகளை கொண்ட பணிக்குழு அவசியம் எனவும் Sri Lanka பிரதமர் மேலும் குறிப்பிட்டார்.
நாடு முழுவதும் உள்ள பிரதேச செயலகங்கள் மூலம் ஜனாதிபதி நிதியத்தின் அனைத்து சேவைகளையும் வழங்கும் அதிகாரப்பூர்வ ஆரம்ப விழா கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றுள்ளது. இந்த ஆரம்ப விழாவுடன் இணைந்ததாக ஜனாதிபதி நிதியத்தின் செயல்பாடுகளை அடிமட்டத்திற்கு பரவலாக்குவதை நோக்கமாக கொண்ட தொடர் பயிற்சி பட்டறையின் ஒரு பகுதியாக வடக்கு மாகாணத்தில் உள்ள அதிகாரிகளுக்கான சிறப்பு பயிற்சி பட்டறை மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
நாடு முழுவதும் உள்ள அனைத்து பிரதேச செயலகங்கள் மூலமாகவும் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து மருத்துவ உதவிக்கான விண்ணப்பங்கள் கடந்த பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி முதல் ஏற்றுக்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த திட்டம் வெற்றிகரமாக செயற்படுத்தப்பட்டதைத் தொடர்ந்து நிதியத்தால் வழங்கப்படும் அனைத்து ஏனைய சேவைகளுக்கும் எண்ணியல் அணுகலை விரிவுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு குறிப்பிட்டது. அதன்படி வறுமையொழிப்பு உதவி, கல்வி உதவித்தொகை, கல்வி திறமைக்கான அங்கீகாரம், சிறப்பு தேவைகள் உள்ள நபர்களுக்கான ஆதரவு, மனித யானை மோதலால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கான உதவி, தேசிய மற்றும் பொது சேவைக்கான அங்கீகாரம் மற்றும் அவசரகால அல்லது அனர்த்த நிவாரணம் உள்ளிட்ட பல்வேறு சேவைகளுக்கு பொதுமக்கள் தற்போது இணைய வழியாக விண்ணப்பிக்க முடியும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நிதியத்தின் 47 ஆண்டு கால வரலாற்றில் முன்னர் கொழும்பிற்கு மட்டுமே வழங்கப்பட்டிருந்த சேவைகள் முதல் முறையாக நாடு முழுவதும் உள்ள எந்தவொரு பிரதேச செயலகத்தின் மூலமும் அணுகக்கூடியதாக மாற்றப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு கூறியுள்ளது. ஜனாதிபதி தலைமையிலான ஜனாதிபதி நிதியத்தின் ஆளுநர் குழு எடுத்த முடிவின் பேரில் இந்த முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் அந்த பிரிவு குறிப்பிட்டுள்ளது. இந்த செயல்திறனை மேம்படுத்தவும் பரந்த மக்கள் தொகைக்கான அணுகலை விரிவுபடுத்தவும் தவறாக பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகளை குறைக்கவும் எதிர்பார்க்கப்படுவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபட்டதாக குற்றஞ்சாட்டப்பட்ட மூவர் இந்தியாவிற்கு தப்பிச் செல்ல முயன்றபோது கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த மூன்று சந்தேக நபர்களும் தலைமன்னார் கடற்பரப்பில் வைத்து கைது செய்யப்பட்டதாக ஸ்ரீலங்கா காவல்துறை தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாணம், கோப்பாய், பருத்தித்துறை மற்றும் அச்சுவேலி ஆகிய காவல்துறை பிரிவுகளில் இடம்பெற்ற கொலை, கொள்ளை, வாள்வெட்டு ஆகிய குற்றச் செயல்களுடன் தொடர்புபட்டவர்களை கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்தியாவுக்கு தப்பிச் செல்லும் நோக்குடன் பயணித்த போது ஸ்ரீலங்கா கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட இந்த மூவரும் கொழும்புத்துறை பகுதியைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் மூவரும் இலங்கை தலைமன்னாரிலிருந்து கடல் மார்க்கமாக இந்தியாவிற்கு தப்பிச் செல்ல முயற்சித்த வேளை கடலில் வைத்து கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் மூவரும் தலைமன்னார் காவல்துறை நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ள நிலையில் மேலதிக விசாரணைகளை தலைமன்னார் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
திருகோணமலை கண்டி பிரதான வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். உந்துருளியுடன் கெப்ரக வாகனம் மோதியதில் இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளதாக தம்பலகாமம் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
திருகோணமலை கண்டி பிரதான வீதி 98ஆம் கட்டை சந்தியை அண்மித்த பகுதியில் நேற்று பாரிய வாகன விபத்து ஏற்பட்டுள்ளதாக தம்பலகாமம் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மூதூர் வலய கல்வி அலுவலகத்திற்கு சொந்தமான கேப்ரக வாகனம் உந்துருளியுடன் மோதியதில் உந்துருளியில் பயணித்த இருவர் பலியாகியுள்ளனர். இந்த இருவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய கேப்ரக வாகன சாரதியை தம்பலகாமம் காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். உயிரிழந்த இருவரதும் சடலங்கள் தம்பலகாமம் பிரதேச வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளன. இந்த விபத்து தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை தம்பலகாமம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னாலேயே மத்தியில் ஆளும் பாரதிய ஜனதா கட்சி இருக்க வேண்டும் என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை கூறியுள்ளார்.
இந்த முன்னணி அமைப்பின் சார்பாக இன்று மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெறுகின்றது. உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத், ஆந்திராவின் துணை முதல்வர் பவன் கல்யாண் ஆகியோர் வருவதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் முருக பக்தர்கள் மாநாட்டில் தமக்கு உடன்பாடு இல்லை என கூறியுள்ளார். முருகனும் சிவனும் இந்து என அவர்களுக்கே தெரியாது எனவும் அவர்கள் வீர சைவ மதத்தைச் சேர்ந்தவர்கள் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போதைக்கு பாரதிய ஜனதா கட்சியினருக்கு தமிழ்நாட்டில் அரசியல் செய்வதற்கு வேறு எதுவும் இல்லை எனவும் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொருவரை தூக்குகின்றார்கள் எனவும் சீமான் கூறியுள்ளார். பாரதிய ஜனதா கட்சியினர் வள்ளுவருக்கு காவியுடை அணிவித்து பார்த்தார்கள் எனவும் அது எடுபடவில்லை என்பதால் தற்போது முருகனின் வேலை தூக்க பார்க்கின்றார்கள் என சீமான் குறிப்பிட்டுள்ளார். எத்தனை மாநாடு போட்டாலும் இந்த முருகனை கும்பிட்டுவிட்டு பழனிசாமிக்கு பின்னால் சென்றுதான் நிற்க வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். வாக்கை குறிவைத்து மாநாடு நடத்துகிறார்கள் எனவும் எத்தனை மாநாடு போட்டாலும் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி பின்னாலேயே நிற்க வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார்.
ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான யுத்தமானது அமெரிக்காவின் தாக்குதலுடன் அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்துள்ள நிலையில் முழு அளவிலான போர் வெடிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. ஈரான் மாத்திரமின்றி அதன் நட்பு நாடுகளும் அதற்கு ஆதரவு வழங்கும் ஏனைய ஆயுத அமைப்புகளும் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க இலக்குகள் மீது தாக்குதல் நடத்தலாம் என அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது.
ஈரானின் ஃபோர்டோ, நடான்ஸ் மற்றும் எஸ்பஹான் ஆகிய அணுத்திட்டங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல்களை நடத்தியுள்ளது. இந்த தாக்குதல்களுக்கு பதில் தாக்குதல்களை ஈரான் நடத்தும் பட்சத்தில் கடுமையான பதில் தாக்குதல் நடத்தப்படும் என அமெரிக்கா எச்சரித்துள்ளது. ஈரானின் அணு வசதிகளை முற்றாக அளிப்பதாக வழங்கிய உறுதிமொழியின் பிரகாரம் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறியுள்ளார். அமெரிக்க மற்றும் இஸ்ரேலிய இராணுவத்தின் ஒருங்கிணைப்பில் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் அமெரிக்காவின் தாக்குதல்களால் அணுத்திட்ட வசதிகளுக்கு கடுமையான பாதிப்புகள் எதுவும் ஏற்படவில்லை என ஈரானிய அதிகாரிகள் கூறியுள்ளனர். அணுத்திட்ட வசதிகளுக்கு அருகில் உள்ள மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படவில்லை எனவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த தாக்குதல் தொடர்பான முழுமையான அறிக்கையை அதிகாரிகள் விரைவில் சமர்ப்பிப்பார்கள் என ஈரானின் அரச ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. தமது நாட்டிலும் அயல் நாடுகளிலும் கதிரியக்க தாக்கங்கள் எதுவும் பதிவாகவில்லை என சவுதி அரேபியாவின் அணு மற்றும் கதிரியக்க ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் ஈரான் மீதான தாக்குதலுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் காங்கிரசின் ஒப்புதலை பெறவில்லை என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. முழுமையான போரொன்று ஏற்படுவதற்கான ஆபத்து தீவிரமடைந்துள்ளதாக பிரதிநிதிகள் சபையின் ஜனநாயக கட்சித் தலைவர் ஹக்கீம் ஜெப்ரி சுட்டிக்காட்டியுள்ளார். பிராந்தியத்தில் உள்ள தமது நாட்டு துருப்பினரின் பாதுகாப்புக்காக பிரார்த்திப்பதாகவும் டொனால்டு ட்ரம்ப் நாட்டை தவறாக வழிநடத்துவதாகவும் அவர் மேலும் குற்றம் சாட்டியுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழர்களின் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் இலங்கைக்கு விஜயம். முக்கிய சந்திப்புகளில் ஈடுபடவும் திட்டம். மன்னார் நகர சபைக்குள் புகுந்து சிங்கள ஊழியரை தூற்றிய நபர், விசாரணைகளை முன்னெடுக்கும் Sri Lanka காவல்துறை. ஈரானிலிருந்து வெளியேறிய இலங்கையர்கள், உதவி வழங்கியமை குறித்து இந்தியாவுக்கு நன்றி தெரிவித்த Sri Lanka. யாழில் கொலை உள்ளிட்ட குற்றங்களில் ஈடுபட்ட மூவரை சிறைப்பிடித்த கடற்படை, இந்தியா தப்பிச் செல்ல முயன்றபோது கைது. முருக பக்தர்கள் மாநாட்டை வைத்து அரசியல் செய்யும் பாஜக, தமிழ்நாட்டில் அதிமுக பழனிசாமியே துணை எனவும் கருத்து. அணுத்திட்டங்களை அளித்ததாக அமெரிக்கா கூறியது உண்மையில்லை, கதிரியாக்க அபாயங்கள் இல்லை எனவும் ஈரான் கருத்து. இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.